வணக்கங்க. வாங்க நம்ம பேங்க்கில் பணம் போடுறது எப்படி, செலான் ஃபில்லப் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பேங்க் ஆஃப் இந்தியாவோட செலான் இது. வாங்க, பணம் எப்படி நம்ம பயமில்லாமல் போய் நம்மளே ஃபில்லப் பண்ணி நம்மளே எப்படி பேங்க்கில் பணம் போடுறது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாங்க. செலானு போய் பேங்க்கில் போய் இந்த மாதிரி செலானு எடுத்துக்கலாங்க. பணம் போடுற செலான் இது. நம்ம போய் பேங்க்கில் பணம் போடும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேதி எழுதிக்கணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தேதி மேலே நீங்கள் எந்த தேதியில் போடுறீங்களோ அந்த தேதியில் போட்டுக்குங்க. அப்புறம் டேட் எழுதுனதுக்கப்புறம் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் எழுதணுங்க. கரெக்டாக தெளிவாக அக்கௌண்ட் நம்பர் எழுதிக்கிங்க. ஒரு தடவைங்க ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் நம்பர் நல்லா தெளிவாக எழுதிக்கிங்க. தெளிவாக அக்கௌண்ட் நம்பர் எழுதிக்கிங்க. அக்கௌண்ட் நம்பர் நல்லா பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் நம்பர் எழுதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேர் எழுதிக்கிங்க. நல்லா தெளிவாக அக்கௌண்ட்டில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி பேர் எழுதிக்கிங்க. அப்புறம் ஃபோன் நம்பர் எழுதிக்கிங்க. உங்களோட ஃபோன் நம்பரு அக்கௌண்ட்டில் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த ஃபோன் நம்பரையும் கரெக்டாக தெளிவாக எழுதிக்கிங்க. கரெக்டாக தெளிவாக எழுதுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபா போடுறீங்களோ அதையே எழுதிக்கிங்க. ஆயிரம் ரூபா போடுறேன் நான் இப்போது அந்த ஆயிரம் ரூபா எழுதிட்டேங்க. ஆயிரம் ரூபா எழுதுனதுக்கப்புறம் அதே நம்ம எழுத்தாலேயே எழுதணுங்க. மேலே எழுதிட்டு கீழே எழுத்தால் ஆயிரம் மட்டும் அப்படின்னு ஆயிரம் மட்டும் அப்படின்னு எழுதிக்கணுங்க. ஆயிரம் மட்டும்னு எழுதிட்டு எழுதிட்டு அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அக்கௌண்ட் நம்பர் எழுதிக்கணும். இந்த பக்கம் டேட்டு டேட் எழுதிக்கிங்க. மறுபடியும் மறுபடியும் அக்கௌண்ட் நம்பரு அக்கௌண்ட் நம்பரு நல்லா தெளிவாக எழுதிக்கிங்க. அதையே பார்த்து நல்லா தெளிவாக ஒரு தடவைங்க ரெண்டு தடவை படித்து பார்த்துட்டு நல்லா அக்கௌண்ட் நம்பரை தெளிவாக எழுதிக்கலாம். பயப்படாமல் எழுதலாங்க. நம்மளே பேங்க்கில் போய் நம்மளே ஒரு ரெண்டு மூணு வரி தான் தெளிவாக எழுதிட்டோம்னா பயமே இல்லைங்க. அக்கௌண்ட் நம்பரு பேர் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தெளிவாக எழுதிக்கணும். அப்புறம் அதே மாதிரி பேர் ராணி எழுதிட்டு உங்களோட ஃபோன் நம்பரு மறுபடியும் ஃபோன் நம்பர் எழுதிட்டு ஃபோன் நம்பர் நல்லா தெளிவாக எழுதிக்கலாங்க. ஃபோன் நம்பர் எழுதிட்டு அதே மாதிரி ஆயிரம் மட்டும் எழுத்தால் ஆயிரம் மட்டும். நம்ம எவ்வளோ போடுறோமோ அவ்வளவு அதை எழுத்தால் எழுதி முடிச்சிடணும். எழுத்தால் எழுதிக்கணும். எவ்வளோ ரூபா போடுறோமோ அதை நல்லா தெளிவாக எழுத்தால் எழுதிட்டு அமௌண்ட்டாக எழுதிட்டு அவ்வளோதான் உங்களோட கையெழுத்து. கையெழுத்து வந்து நீங்கள் பேங்க்கில் எப்படி போட்டிருக்கிறீங்களோ அதே மாதிரி கையெழுத்து இங்கே கையெழுத்து போட்டுட்டு அப்புறம் நீங்கள் ரெண்டு ஐநூறுரூவா வச்சுருக்கிறீங்கன்னா இப்போ எவ்வளோ வச்சுருக்கிறீங்களோ இரநூறுவா நோட்டு நூறுரூவா நோட்டு அந்த மாதிரி இருக்கும். மேலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேன் கார்டு இரு இது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பேன் கார்டு நம்பர் இங்கே கம்பல்சரி எழுதணுங்க. ஐ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போட்டிங்கன்னா, ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே போடுறீங்கன்னா அதை எழுத வேண்டியதில்லை. இப்போ ஐநூறுரூவா நான் ரெண்டு போடுறேன், அதனால ரெண்டு ஐநூறுரூவா நோட்டில் ரெண்டு போடுறேன். எழுதிட்டு இங்கே டோட்டல் ஆயிரம் ரூபா எழுதிட்டு இப்படி கிராஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க. இப்படி கிராஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். இன்னொரு டைம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எழுதியிருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்ட்டு ஒரு டைமுங்கிறது ரெண்டு டைம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்மளாக ஈஸியாக போய் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே பேங்க்கில் போய் பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் நீட்டாக ஒரு தடவை ரெண்டு தடவை ஃபில்லப் பண்ணி போட்டு பழகிட்டிங்கன்னா அப்புறம் ஈஸியாக இருக்குங்க. யாருக்கிட்டேயுமே கேட்க வேண்டியதில்லை. நம்மளே போயிட்டு நிம் பொறுமையாக உட்காந்து எடுத்து ஃபில்லப் பண்ணி நீட்டாக பேங்க்கில் போட்டு வந்துடலாங்க. பயக்கவே வேண்டியது இல்லைங்க. ஐயோ என்ன எனக்கு தெரியாது அப்படிங்கிறது பயம் இல்லாமல் நம்ம போய் பொறுமையாக எழுதி போட்டுடலாங்க அக்கௌண்டில். அவ்வளோதான்.